உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நடந்து முடிந்த மக்கள் மன்றம், தந்தி டிவி நடத்தக்கூடிய அந்த மக்கள் மன்றத்துல சாட்டை துரைமுருகன் அண்ணனும் கலந்துகிட்டாரு. அதுல வந்து அந்த தற்கூரி வெற்றி கழகம் சொல்லுவோம்ல, அப்படி இருக்கக்கூடிய அந்த வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய முஸ்தபா, அந்த மோடுமுட்டி முஸ்தபான்னு ஒரு ஒரு பேர் இருக்கு, இருந்துட்டு போட்டோம். இருந்தாலும் அந்த முஸ்தபா என்ன சொல்றாரு அப்படின்னா, நிறைய வாதங்களை அள்ளி வீசியிருக்காரு. குறிப்பா சொல்ல போனா அந்த கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு கொஞ்சம் கூட விஜய் அவர்கள் பொறுப்பே ஏற்கல அப்படிங்கிறது நம்மளுடைய வாதம். அதைய அதை கூட கொஞ்சம் உணராத இந்த முஸ்தபா என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறை இந்த இடத்துல வேலை செய்யல, காவல்துறை சரியா கட்டுக்கோப்புல, இங்க இந்த மக்கள் இருக்கிறோம், மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரோம் அப்படின்னா யாரு பொறுப்பு? காவல்துறை தானே பொறுப்பு. அப்ப காவல்துறை தானே அதை சரி செஞ்சிருக்கணும். அப்ப காவல்துறையினாலதான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வன்மமா அப்படியே கக்கி விட்டுருக்காப்ல. இதெல்லாம் ஒரு புறமா இருக்கட்டும். நம்ம என்ன கேட்கிறோம், நீ எத்தனை பேர்த்துக்கு அனுமதி கேட்டு வந்த, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எத்தனை பேர் கூடுவாங்கன்னு உனக்கு கொடுக்கப்பட வேண்டிய இடம் எது? முத வந்து உன் கூட இருக்கிறவன், உன்னை பாக்குறவன், உன்னை ரசிக்கிறவன் எல்லாமே ஒரு தற்கொலை கூட்டம்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு தலைமுறையே நாசமாயிருக்கா இல்லையா? ஐந்து வேளை தொழுறியில கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்கா இல்லையா? அல்லாஹ் வணங்குறவன் இப்படியே ரசிக கூட்டத்துக்கு பின்னாடி ஒரு நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை தேர்ந்தெடுத்து போவானா? இந்த அறிவு இருக்கா இல்லையா? எல்லா ஜமாத்தும் எல்லா இடத்துலயுமே வந்து பள்ளிவாசல்களை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு ரசிக மனப்பான்மையா இருக்காதீங்க, இந்த தமிழ்நாட்டுல யாரு வேணும், நம்ம சிறுபான்மை, அதாவது அவங்க சொல்லிக்கிறாங்க, யாரு சிறுபான்மைன்னு சொல்லி அந்த பள்ளிகள்ல சொல்லிக்கிறாங்க. ஆனா நம்ம என்னைக்குமே அவர்கள் இந்த இந்த தமிழ் மண்ணோட பெரும்பான்மை, அவர்கள் வந்து பெரும்பான்மை பெரும்பான்மையானவர்கள் நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா அவர்கள் அப்படி சொல்லிக்கிட்டு நம்ம யாரு வந்து நமக்கு வந்து ஆதரவா இருப்பாரோ அவருக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில இந்த முஸ்தபா மோடுமுட்டித்தனமா அப்படி பேசுறது வியப்புக்கு இருக்குமா இருக்காதாங்கிறது கேள்வி. இதை தாண்டி இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் தயவு செஞ்சு நான் சொல்றேன், இந்த ஆடுக்கு மாடுக்கு காடைக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுங்க, அப்பெல்லாம் ஓட்டுரிமை கொடுத்தாதான் சீமான் வந்து ஜெயிக்க முடியும். எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்குன்னு ஒரு பாட்டு இருக்கு, ராமையா பாட்டு, அதனால எட்டு பர்சன்ட்டுக்கு மேல ஒரு நாள் வாங்கவே முடியாது அப்படின்னு கக்கி விட்டு போயிருக்காப்புல. எப்படி வாந்திய நாம இவர் பேசுற வாதத்தை வாந்தியா தான் பாக்குறோம். ஏன்னா வாடை அம்புட்டுமே வாடை அவர் பேசுனதுல என்ன அப்படின்னா, இந்த மண்ணுல மக்களுக்கு மட்டும் இல்லாது புல்லு பூண்டு பூச்சி இப்படின்னு அனைத்துக்கும் உயிரைய பேசக்கூடிய ஒரு தலைவனை காட்ட முடியுமாடா தற்கொலை நாயே அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். ஆஹ் அதாவது மாநாடு ஆடு மாடுகளுக்கு போட்டு அவர் பேசுறாரு அப்படின்னா அதோட தேவை என்ன? ஒரு நாட்டை ஒரு நாளைக்கு ஆட்டுக்கறி ஒரு கிலோ எவ்வளவு, தீபாவளிக்கு எவ்வளவு ஆட்டுக்கறி போயிருக்குன்னு தெரியுமாடா தாயலி அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? சொல்லு. ஒரு நாளைக்கு பாலோட தேவை எங்க? பாலை எங்க இருந்து நீ கொள்முதல் பண்ற? ஆந்திராட்ட இருந்து முன்னூத்தி அறுபது கோடிக்கு மேல ஒரு நாளைக்கு தமிழக அரசு பால் வாங்குதா வாங்கலையா? ஏன் இங்கெல்லாம் நிலைமை இல்லையா? மேய்ச்சி நிலைமை இல்லையா? ஆடு மாடு வளர்க்கவே முடியாதா? அப்ப இங்க இருந்து நீ கேரளாவுக்கு கொண்டு போய் ஏற்றுமதி பண்றியே தமிழ்நாட்டுல இருந்து, மாடுகளை அப்ப எவ்வளவுக்கு நீ ஏற்றுமதி பண்ற? அப்ப ஒரு பொருளாதாரமே, ஐயா காமராஜர் சொன்னது போல தற்சார்பு பொருளாதாரமே இதுல இருக்கு. சந்தை பொருளாதாரத்தை ஏத்த நாடு வளராது, விளங்காது. ஆனா இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை ஏத்த நாடு வளரும், விளங்குங்கிறது நம்ம சொல்ல ஐயா காமராஜர் காலத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறது தான். அப்படி அதோட தேவை என்ன? நல்ல பால் குடிக்கணும், நல்ல காப்பி குடிக்கணும், வக்கனே நெய்ய நக்கணும், இதெல்லாம் நக்கணும். ஆனா ஆடு மாடுக்கெல்லாம் பேசிட்டா கேவலம், வெக்கமால. ஏ அது போற சாணியில கூட சயின்ஸ் இருக்குடா, அதுல கூட அவ்வளவு வேதிப்பொருட்கள் இருக்கு. நீ நீ போறது என்ன மயிறு இருக்கு? உனக்கே இவ்வளவு பெரிய பெரிய மண்டை முளைச்ச மாதிரி தெரிஞ்ச அப்படின்னா அப்ப அதோட தேவை என்னன்னு பேசக்கூடிய சீமானுக்கு என்னடா மரியாதை? அவருக்கு தெரியாதா? எதையோ பேச வேண்டியது. சீமா ஆடு மாடுகளுக்கு பேசிட்டா, சீமா ஆடு மாடுகளுக்கு பேசிட்டாங்க, சீமா போய் தண்ணிக்கெல்லாம் யாரா மாநாடு போடுவாங்களா அப்படின்னு வாயில வர மாதிரி பேசுறோம், சுண்டக்கா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சூழல் இருக்கு. கடல் கடல்ல இப்ப மாநாடு போட போறாங்களா, அது வந்து உங்களுக்கு பிரச்சனை எரியுது. கடல்ல பேனா சிலை வைக்கும் போது பொத்தி கொண்டு இருப்பாங்க. இதுல வந்து சொல்றாங்க திமுகக்கும் டிவி கேட்க தான் போட்டி அப்படின்னு. அண்ணன் கேட்டது போல ஈரோடு தேர்தல் எங்க மயிர் கொடுக்க போயிருந்தியா? விக்கிரவாண்டி தேர்தல், விக்கிரவாண்டி தேர்தல் எங்க நக்க போயிருந்தியா? இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்பெல்லாம் தூங்கி கொண்டு வந்துட்டு நேரடியா வந்தா நொட்டினா ஹீரோவா தான் நடிப்பேங்கிறது போல நான் சிஎம் சீட்ல தான் உட்காருவேன் அப்படின்னா ஏத்தமா இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி. ஆடு மாடுகளை பத்தி சீமான் பேசிட்டா ஒரு இழி சொல்லு, தண்ணிக்கு பேசிட்டா இழி சொல்லி, மரத்தோட நான் பேசுவான் நானு. ஏய் நாயே, நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு தென்னை மரம், அந்த தென்னை மரத்துல அடிப்பாக வீங்கி இருக்கு. இவன் என்ன பண்றான், விவசாயி என்ன பண்றானா, ஐயா நம்மளால வச்சுருவ வழிதான் என்ன பண்றானா, ஒரு ஒரு சவுக்கு எடுத்து அந்த வீங்கு நடத்த குத்துறான். ஏன்னா அந்த தென்னை மரம் காய்க்கல, அப்ப காய்க்காம இருக்கனால அந்த இடத்த குத்துறான் வீங்கு நடத்த. அப்ப அந்த மரம் நினைக்குமா நம்மளை வெட்ட போறாங்க, அடுத்து நம்மள்ட்ட என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு அடுத்து அது பூ விட்டு காய்க்க தொடங்கும். இது சயின்ஸ். இந்த அறிவு கூட இல்லாத தற்கொலை நாயே நீ என்ன பண்ணுவ? மூச்சு காற்று இருக்குல்ல, மூச்சு காற்று, நீ சுவாசிக்க மூச்சு காற்று வேணும் அப்படின்னா மரங்கள் வேணும்டா. மரங்கள் இல்லைன்னா மனிதர்கள் இல்லடா, தேனி இல்லைன்னா அழிஞ்சு போயிடும், மனித இனமே இருக்காதுன்னு ஆய்வாளர் சொல்றான்டா. இந்த அறிவுலாம் கொஞ்சம் கூட இல்லாம சீமா அதை பேசிட்டார், சீமா இதை பேசிட்டார், சீமா இதை பேசிட்டார் அப்படின்னா உன்னுடைய நோக்கம் என்ன? நீ விஜய்க்கு போயிட்ட, விஜய் கிட்ட விலை போயிட்ட, இப்ப விஜய் சொல்வதை கேட்கணும், விஜய்க்கு கொடுக்கணும் முட்டு அப்படிங்கிற நோக்கமே தவிர வேற என்ன இருக்கு? எடுப்பார் கைப்பிள்ளை. ஆமா எடுப்பார், அமித்ஷா தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்காருடா. நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்த அப்படின்னா என்னத்துக்கு பிஜேபி பிஜேபியோட தொடர்புல இருக்க? நீ பேசுறா, நீ உங்களதான் உங்களோட நடிகரா இருக்காரு விஜய், பெரிய ஆண்மகனாச்சே, அப்படியே வீரமுள்ள நிறைந்த ஒரு ஆண்மகனாச்சே, பேச ஒரு வீடியோ போட சொல்லி பாஜக எனக்கு உதவி பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க போய் வெளியே வேடிக்கை மட்டும் பாருங்க, எங்களுக்கு இதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியும் பேச சொல்லு. ஆதவர்ஜன் என்ன மயிருக்கு போனாரா டெல்லிக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? எதுக்கு ஆதவர்ஜுனா இந்த திமுக அரசு கைது பண்ணல? ஏ கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு மேல, அறுபது கோடிக்கு மேல நான் கம்மியா சொல்றேன், அறுபது கோடிக்கு மேல தேர்தல் பத்திரம் மூலமா திமுக வாங்கி கொடுத்திருக்காங்க.
இருநூத்தி அறுபது கோடிக்கு மேல சொன்னாங்க, அது இருக்கு. போன காணொலியை தெளிவா பேசியிருந்தோம். அப்படி வாங்கி கொடுத்தோம்னா எப்படி கைது பண்ணுவாங்க? லாட்ரி மாட்சியோட மர்மம்டா எப்படி விடுவாங்க? அதனால வேற வழியில விட்டாங்க, கைது பண்ணல. ஏய், புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆளா சொல்லு, நீனே சொல்லு. புஸ்ஸி ஆனந்தெல்லாம் ஒரு ஆளா? அவன் போய் ஒளிஞ்சிருக்கான், அவனை கைது பண்ணல. ஏன்? திமுகக்கு தெரியும் எங்க போய் தஞ்சம் வந்துட்டாங்க, கைய வச்சா என்ன ஆகும், திரும்ப வந்து ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கு வந்துருமா, இல்ல வேற ஏதாவது கர்மம் வந்துருமா அப்படின்னு அவங்களுக்கு பயம். அது அவங்களுக்கு தெரியும். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்காங்க. அது வேற. நம்ம ஒண்ணு திமுக வசப்பால திமுக கிடையாது. திமுக வந்து நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. திருடர் கழகம் முன்னேற்ற கழகம் அப்படின்னா அது திருட்டு உருட்டு நிறைந்த திமுக. அதாவது தலைமுறை தலைமுறையா கொள்ளடிச்சு நாடை நாசமாக்கக்கூடிய ஆட்கள்ல அவர்கள் இருக்காங்க. அதுல மாற்றுக்கத்தை கிடையாது. ஆனா அவர்களுக்கு மாற்று நீங்கிறது தான் மக்களுக்கு ஏமாற்று. இதுதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம். தெள்ள தெளிவாக நின்னு ஒருவன் இந்த மண்ணை நேசிக்கிறான் அப்படின்னா அவன் என்னென்ன வேலைகளை செய்யறான் அப்படிங்கிறத உன்னால பேச முடியுமா? துரைமுருகன் எடுத்து வைத்த கருத்துக்கு பதில் பேச முடியுமா? வன்மத்தை வாந்தியா கக்கக்கூடிய உனக்கு கருத்து கருத்தியல் ரீதியாக தர்க்கம் பண்ண தெரியுமா? ஒரு அளவும் கிடையாது. உக்காந்து அப்படியே அப்படியே மிதக்க வேண்டியது, ரசிக போதையில மிதக்க வேண்டியது. எப்படி வந்து மது மது மாது எல்லாம் போதையா இருக்கோ அதே போல அந்த வகையில விஜய் சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா விஜய்ங்கிறது ஒரு போதை அவஸ்தை ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைகளா கெட்டு நாசமாயி குட்டிச்சவாகி கிட்டத்தட்ட ஒரு தலைமுறையே நாசமா போயிடுச்சு. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா இந்த விஜய். ஏய், ஒரு தலைவன் நிறைய பேசினாரு, நிறைய பேசினாரு. வீடியோ கால்ல வர மாட்டாரு, புடுங்க மாட்டாரு, வைக்க மாட்டாரு, வாய்க்கு வந்து பேசினாரு. இப்ப எங்க போன ஒரு மாசமா பொத்தி கொண்டிருக்கீங்க? ஏ, கரூருக்கு மக்களை சந்திக்க வர உனக்கு என்ன தயக்கம்? எவன் உனக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா சொல்லு. அப்ப உன் பின்னாடி ஒரு தற்குறி கூட்டம் கூடுது அப்படின்னு உனக்கே தெரியுது. வந்தா இந்த நாயெல்லாம் நம்ம டார்ச்சர் பண்ணோம். யாரு நீ? யாரெல்லாம் தொண்டை என்ன மண்டனே, நான் ஒரு பெரிய கூட்டத்தோட இருக்கேன், நீயோ அந்த குரங்கு கூட்டம் உன்னை டார்ச்சர் பண்ணுங்கிறனால நீ என்ன பண்ணிருக்க அப்படின்னா ஒரு அறிக்கை கொடுக்குற, ஒரு கொண்டு போய் டிஜிபி அலுவலகத்துல ஒரு மனு கொடுக்குற. அதுல ஏகப்பட்ட கண்டிஷன். நீ பெரிய அப்படியே சனாதிபதி அண்ணன் துரைமுருகன் மாதிரி மோடி வந்தா கூட இவ்வளவு இருக்காது. ஆனா இவருக்கு இவ்வளவு கண்டிஷன் வேணுமா? வெக்கமால. சரி, மக்களை சந்திக்க முடியாத நீ எப்படி மக்களை ஆள தகுதியா இருக்கக்கூடிய ஒரு தலைவனா இருப்ப அப்படிங்கிறதுதான் கேள்வி. உங்க அப்பா சந்திரசேகர், யாரு விஜயோட அப்பா சந்திரசேகர் இப்ப புதுசா வராரு. என்ன அப்படின்னா, நான் வந்து அன்றைய காலகட்டத்துல வந்து எனக்கு கருணாநிதி ரொம்ப பிடிக்கும், அது சொல்ல வேண்டிய தேவையில்லையே. நீங்க போனது ஒரு படம், ஒரு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி பேசுறதுக்கு பொத்திக்கிட்டு அதை மட்டும் பேசிக்கலாமே. அன்றைய காலகட்டத்துல வந்து நான் எழுதுனேனே, நான் கருணாநிதிக்காக ஒரு தலைப்பு எழுதுனேனே, எம்ஜிஆர் காலகட்டத்துல எழுதுனேனே, ஒரு படமே வைத்தனே, அப்படி இப்படின்னு நிறைய அள்ளி விடுறது. ஏன் அப்படின்னா இப்ப திமுகவோட மனநிலையை டெஸ்ட் பண்றாராம். அது நல்லா பண்ணுவாரு சந்திரசேகர், அந்த வேலையை நல்லா பண்ணுவாரு அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நிறைய இருக்கு, பேசணும்னா பேசிக்கொண்டே போகலாம். ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. கரூர் சம்பவத்துக்கு விஜய்க்கு தொடர்பு இருக்கா இல்லையா? விஜய் வராருங்கிறனாலதான் கூட்டம் குடிச்சு, அதனால தெரியும்ல. அப்ப அதுல எனக்கும் காரணம் உண்டுன்னு சொல்ல முடியாத ஒரு தலைவன் என்ன மயிறு தலைவன்ங்கிறதா எங்களுடைய கேள்வி. திமுக வந்து அது செஞ்சிச்சு இது செஞ்சிச்சு இதெல்லாம் அப்புறம்.
நீ காரணமா இருக்கியா இல்லையா? அதை சொல்ல உங்களால முடியுதா முடியலையா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் எவ்வளவு கேவலமான பிறகு தண்ணியை போட்டு தகராறு பண்றீங்களா இல்லையா? இதை தான் கேள்வியா கேட்கிறோம். இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு பேசணும். அதுக்கப்புறம் சீமான் எட்டு பர்சன்ட் வாக்கு வரா, முப்பத்தாறு லட்சம் வாக்கு வச்சு என்னத்தை புடுங்க போறீங்கன்னு. ஏய், முப்பத்தாறு லட்சம் வாக்கும் தூய்மையாக நேர்மையாக வாங்கினது. ஒண்ணு அந்த அது அம்பேத்கர் சொல்றது போல மதிப்பு மிக்க வாக்குகளை ரொட்டி துண்டுக்கு வித்து வாங்கல, கோட்டர் கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து காசு கொடுத்து வாக்கு வாங்கல. உண்மையாக தூய்மையாக எப்படி கறந்த பால்ல வந்து எப்படி கலப்படம் இல்லையோ, தாயின் மார்பில் இருந்து வரக்கூடிய பால்ல கலப்படம் இல்லையோ, அருவில இருந்து ஊத்தக்கூடிய நீர்ல கலப்படம் இல்லையோ, அப்படிப்பட்ட கலப்படம் இல்லாத அந்த வாக்குகளை நீ வந்து கேவலப்படுத்தி பேசினா உனக்கு தகுதியே கிடையாது. கவர்ச்சி போதையில நீ பேசிட்டு இருக்க, எது சினிமா கவர்ச்சி போதையில திரையில தலைவனை தெரிவிக்கிட்டு பேசிட்டு இருக்க. இதுல என்ன ஒருனா, ஏன் நீங்க இந்துக்கள் மென்ஷன் பண்ண மாட்டீங்க, கிறிஸ்தவர்கள் மென்ஷன் பண்ண மாட்டீங்க, ஏன் நாங்க இஸ்லாமியர்கள் மட்டும் மென்ஷன் பண்றீங்க அப்படின்னா, ஐந்து வேளை தொழக்கூடிய உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அதான் கேள்வி. ஏன் அப்படின்னா நிறைய அந்த எப்படி சொல்றது ஒரு மனிதநேயம் இருக்கும், அது அதிகமா இருக்கும். அப்ப எங்க போச்சு இந்த கேள்வி இருக்கா இல்லையா? அதனாலதான், ஏன்னா கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் வந்து கட்டுக்கோப்புல பயங்கரமா இருப்பாங்க, அது நமக்கு தெரியும். அதனாலதான் நம்ம வந்து குறிப்பிட்டு கேட்கிறோம். அப்ப இதெல்லாம் இல்லாது நீ என்ன செய்து கொண்டு இருக்கிற அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மக்களாகிய உங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும், என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். செருப்பு வீசிட்டாங்க அப்படின்னு எல்லாமே படம் பிடிச்சு காட்டிட்டான். செத்து போறான், கையை அசைக்கிறான், நீ பேச்ச நிப்பாட்டு, செத்து போயிட்டான், இங்க பாருன்னு கழட்டி விட்டான், எல்லாமே காணொலியா இருக்கு. திரும்ப திரும்ப எப்ப சீப்ப எடுத்து ஒளி வச்சா கல்யாணம் நிப்ப நிக்கணுங்கிறது போல நீங்க இந்த கேவலமான வெளிச்சதெல்லாம் வெக்கமா இல்ல? தயவு செய்து சிந்தித்து செயல்படணும். மக்களாகிய நீங்க தெளிவா உணர்ந்துக்கணும். வரக்கூடிய தேர்தல இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள் வாழணும் அப்படின்னா ஒரே ஒரு வாய்ப்பு தான். உனக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நீ செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு என்ன அப்படின்னா, எல்லா காணொலியும் நம்ம பேசிக்கொள்றது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாக்க சீமானோட முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழ முடியும். அதை சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.